இன்றைக்கான எபிசோடு சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் Veera Maaran. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா கிட்ட வந்து மாறன் வந்து சொல்லிட்டு எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்பி போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அனுப்பி விட்டுறாங்க. அனுப்புனதுக்கப்புறமா இங்கே என்னன்னு பார்த்தா மாறன் கரெக்டாக பைக் எடுத்துகிட்டு போய் செல்வத்தை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. செல்வம் இருக்கிற எப்போதும் வழக்கமாக டீ சாப்பிட்ற இடத்துக்கு கரெக்டாக வந்தோடனே இந்த பக்கம் மாறனை பார்த்தோன்னு டக்குன்னு ஓட ஆரம்பிச்சிடறாங்க. ஏன் ஓடாத ஓடாத, உங்ககிட்ட ஒரு உதவி கேட்குறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னோடனே டக்குன்னு வந்து செல்வம் நின்றுட்டு, ஆமாம் எதுக்காக என்கிட்ட உதவி கேட்குறீங்க? நான் தான் சொல்கிறேன்ல, நீ வந்து எனக்காக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும், ஒரு ஃபோன் பண்ணி நான் சொல்கிறத சொல்லணும் அப்படின்னோடனே இந்தா அதுக்காக வந்து பணத்தை கூட தரேன் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா காசு கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து வேண்டாம் வேண்டாம், எதுக்கு வம்பு உங்கள் பிரச்சனை, அப்புறம் இப்போ காசு கொடுக்குற மாதிரி கொடுப்பீங்க, அப்புறம் என்னை வந்து துரத்தி துரத்தி அடிப்பீங்க, இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு உங்ககிட்ட எவ்வளோ மெதுவாக அன்பாக தானே பேசிகிட்டு இருக்கேன், அப்படிப்பட்டப்ப என் குடும்பத்துக்கு வந்து இவ நிறைய சிக்கல் இருக்குது, முதல்ல வந்து அந்த விஜயை வந்து நான் எப்படியாவது பிடிச்சாகணும், அதுக்கு நீ ஒரு உதவி செய் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு, நீ முதல்ல வந்து அவள் இருக்கால்ல அவளுக்கு ஃபோனை போட்டு வர சொல்லு அப்படின்னா, நான் ஃபோன் போட்டால் அவள் உடனே வந்துடுவா பாருங்கள், அவள் ஏற்கனவே ரொம்ப பெரிய புத்திசாலி வில்லி, அவகிட்ட போய் என்ன மோத சொல்கிறீங்களே, அவள் காரணம் கேட்பா, நான் என்ன காரணம் சொல்கிறது அப்படிங்கிறப்ப நீ சொல்கிறதும் கரெக்டு தான், இந்த மாதிரி என் குடும்பம் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதை வந்து நேரில் வந்து வாங்கிக்கங்க, ஃபோனில் சரியாக சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லு, நிச்சயமாக உடனே அவள் கிளம்பி வந்துடுவா அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து செல்வத்துக்கு மாறன் வந்து சொல்கிறாங்க. சரி நீங்கள் சொல்கிறபடியே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் செல்வம் வந்து ஃபோன் பண்ணி பேசிடுறாங்க. அதே சமயம் இங்கே வீரா வந்து டிடெக்டிவோட அழைச்சிட்டு இங்கே வந்து ஆட்டோவில் வந்துட்டு விசாரிக்கிறாங்க. சார் நீங்கள் என்னாச்சு, ஏதாவது கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஆ கண்டுபிடிச்சிட்டோமா, அந்த பையன் வந்து எங்கே வேலை செஞ்சாங்கிற வரைக்கும் நான் கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர் சார், எங்கே வேலை பார்த்துருக்கான்? இந்த பக்கம் ப வண்டிக்கெலாம் வந்து பெட்ரோல் போடுவாங்கள்ல அந்த இடத்துல தான் வந்து பக்கத்தில் விலசரவாக்கமாக ஏதோ ஒரு இடத்துல இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, அப்படியா சரி வாங்க சார் உடனே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக அங்கே ப கரெக்டாக அங்கே வராங்க. வந்துட்டு விசாரித்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து இங்கே அவன் வேலை விட்டுட்டு போய் ஒரு மாதம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே சொல்லிடுறாங்க. என்ன சார் இது இப்படி ஆகி போயிடுச்சு, அவன் வந்து நம்மக்கிட்டேருந்து தப்பிச்சிட்டானே, அவனை வச்சு தான் நான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணமானது யார், எங்கள் குடும்பத்தை பழி வாங்கினது, என் அண்ணனுக்கு பிரச்சனை கொடுத்தது யாருன்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா இப்படி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க வீரா. விடு, ஏதாவது ஒரு தடயம் கிடைக்குமா, கிடைக்காம இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, அவன் இங்கே தான் வேலை செஞ்சுருக்கான்னா இங்கே சுற்றி சுற்றி இருக்கிற யார்கிட்டையாவது கேட்டால் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் வந்து சொல்கிறாங்க. இதுவும் நல்ல யோசனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. சரி நம்ம பேசாமல் வந்து அதிகாரிங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி மேற்கொண்டு சொல்லலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, சார் அது செய்யணும் தான், ஆனால் இப்போ உடனே செஞ்சிட்டோன்னா வந்து எல்லாம் திசை திருப்பி போயிடும், மொதல் வேலையாக நம்ம வந்து கரெக்டாக எல்லாத்தையும் வந்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா என் குடும்பத்தை காரணமானவன் யாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா பிடிச்சாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, என் அண்ணனுக்காக நான் இதை கூட செய்யலைன்னா அப்புறம் வந்து என்ன தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஃபோனில் வந்து அந்த விஜயோட ஆளை வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பக்கம் டிடெக்டிவும் சரி அதே மாதிரி விஜயும் சரி ஒவ்வொரு இடமா வந்து காட்டுறாங்க. காட்டுறப்ப அங்கே வேலை செஞ்சிட்ருக்க ஒருத்தர் வந்து கரெக்டாக வீரா வந்து கூப்பிட்டு, தம்பி இங்கே வாப்பா, இங்கே வந்துட்டு இந்த எங்கேயா பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்டோன்னே, பார்த்துருக்கேன் மேடம், பக்கத்து ஏரியாவில் தான் வந்து இவர் வந்து மெக்கானிக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நான் கூட வந்து ரெண்டு மூணு தடவை வண்டி வந்து இந்த பக்கம் எனக்கு சரி பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அவங்களுக்கு வந்து காசு கொடுக்குறாங்க. இல்லை வேண்டாங்க அப்படின்னு சொல்கிற, பரவாயில்ல இருக்கட்டும் தம்பி, நீ செஞ்ச உதவிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. வீரா அவசரப்பட்டு எதுவாக இருந்தாலும் அவனை பிடிக்கிறேன்ட்டு ஓடிடாத அப்படின்றப்ப, சரிங்க சார் நான் ஒன்றும் ஓட மாட்டேன், ஆனால் அவன் தப்பிச்சு ஓட்டணுன்னா நான் நிச்சயமாக வந்து பிடிக்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வீரா வந்து சொல்லிவிட்டு கரெக்டாக வேகமாக கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இந்த பக்கம் பார்த்தா இவர் வந்து விஜயோட ஆள் வந்து அவங்க அந்த கடைக்காரர் சொன்னபடியே வந்து இங்கே வந்து வண்டி பைக்கு வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். கரெக்டாக வீரா ஆட்டோவை நிப்பாட்டிட்டு இப்படி வந்து இறங்கி மாசாக பார்க்குறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த இடத்துல பார்க்க பார்க்க வந்து இந்த பக்கம் வீராக்கு நடந்த வந்து ஃப்ளாஷ்பேக் எல்லாம் ஞாபகம் வருது. இவனை ஏற்கனவே ஒரு தடவை வந்து நம்ம பார்த்துருக்கோம், அப்படியும் வந்து அவனை வந்து பிடிக்க முடியாமல் போயிருக்கு. இந்த தடவை நிச்சயமாக நம்மக்கிட்டேருந்து வந்து தப்பிச்சிடக்கூடாது வீரா, அதனால் எது செய்கிறதா இருந்தாலும் நல்லா தீர யோசித்து செய் அப்படின்னு இந்த பக்கம் ஆட்டோவில் நிப்பாட்டிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க வீரா. அது தெரியாமல் இங்கே விஜயோட ஆள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து வீராவை திரும்பி பார்க்குறாங்க. இவளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே தான் அதிர்ச்சி ஆகுறாரு, ஞாபகம் வருது. அதோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.